அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவசரமான காலையில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் துவரம் பருப்பு. நாங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இதே அளவில் நீங்கள் கம்மியாக கூட பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு டம்ளர் துவரம் பருப்புனா அரை டம்ளர் கடலைப்பருப்பும் அரை டம்ளர் பாசிப்பருப்பும், இதுதான் ரேஷியோ. ஒரு டம்ளர் நீங்கள் துவரம் பருப்பு எடுத்தீங்கன்னா ரெண்டு கால் கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் கொஞ்சமாக மட்டும் மிளகு சேர்த்துக்கலாம். ஏழு வரமிளகா காம்பெல்லாம் கட் பண்ணிட்டு வச்சுருக்கோம். ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம். இது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட நடுவில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு கடாயில் வறுத்தெடுக்க போகிறோம். கடாயில் ஜஸ்ட்டு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுருக்கோம் பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக. பெருங்காயம் எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயம் எண்ணெயிலே பொரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம ஏழு வரமிளகா எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. வரமிளகா கொஞ்சம் ரோஸ்ட் ஆனாலே போதும், கலந்துக்கலாம். மிளகாயோட கலர் மாறாத அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இதோட கூடவே நம்ம தேவையான அளவு உப்பையும் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். வரமிளகாயோட உப்பு சேர்க்கும் போது மிளகா நெடி அடிக்காமல் இருக்கும். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் போதும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். என்ன போடணும், நம்ம வறுத்த அந்த பெருங்காய வரமிளகா உப்பை தனியாகவே ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. மீதி வறுக்க போகிறது எல்லாத்தையும் நம்ம தனியாக வச்சிடலாம். ஏன்னா இதை நம்ம தனியாக அரைச்சிட்டு அப்புறமா தான் அதை நம்ம தனித்தனியாக தான் நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதே கடாயிலேயே ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச ரெண்டு டம்ளர் துவரம் பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுக்க ஆரம்பிப்போம். பருப்பு கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு செவக்க வறுபட்டு வரணும். கலந்து விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி கட்டி பெருங்காயம் சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் அந்த இப்போ இந்த பருப்போடையே நீங்கள் கொஞ்சம் பெருங்காய பொடியை போட்டு கூட அப்படியே வறுத்துக்கலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஷ். நம்ம இன்றைக்கி பருப்பு பொடி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பருப்பு பொடி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா சாதம் மட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டா போதும். டக்குன்னு இந்த பொடியை கலந்து கொடுத்துடலாம். அவசரமான காலையில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்களுக்கெல்லாம் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுபட்டு வரணும். ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால எல்லா பருப்பையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தனியாக தான் நம்ம வந்து துவரம் பருப்பை வறுக்கணும். வறுத்ததை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம்.
அதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் கடலைப்பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். கடலைப்பருப்பையும் தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஒவ்வொரு பருப்புக்கும் ஒவ்வொரு பதம் இருக்கும் வறுக்கிறதுக்கு. அதனால தான் நம்ம எல்லா பருப்பையுமே வந்து தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ கடலைப்பருப்பு வறுபட்டு வரட்டும், கொஞ்சம் டைம் ஆகும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு பாதி வறுபட்டு வந்திருக்கு. நல்லா கடலைப்பருப்போட வாசனை வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் எடுத்து வச்ச அரை டம்ளர் பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்துக்க போகிறோம். ஏன்னா பாசிப்பருப்பு சீக்கிரமாக வறுபட்டு வந்துடும். அதனால தான் அந்த பருப்பை கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கணும். இப்போ இந்த ரெண்டு பருப்பும் வறுபட்டு வரட்டும். ரெண்டு பருப்பும் இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். லாஸ்ட்டாக அதே கடாயிலேயே நம்ம எடுத்து வச்ச மிளகை உள்ளே சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். மிளகை ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் சூட்லேயே வறுத்துப்போம். நம்ம வரமிளகா ஒரு ஏழு போட்டிருக்கோம். மிளகும் சேர்த்தனால நீங்கள் எடுத்துக்கிற பருப்பை பொறுத்து காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு வறுபட்டு வறுத்தாச்சு, எடுத்து வச்சிட்டோம். இப்போ இங்கே நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வறுத்ததெல்லாம் கூலாக எடுத்து அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம இங்கே சொன்ன மாதிரி அந்த பெருங்காயம், வரமிளகா, உப்பு இதை மட்டும் தான் நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சோன்னா மிளகா வந்து அரைப்பட்டு வருமானு தெரியல. அதனால ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இதை மட்டும் இப்போ நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வரிசையாக எல்லா பருப்பையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வறுத்து துவரம் பருப்பை உள்ள ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே அடுத்தது கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, மிளகு அது வறுத்ததையும் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடியை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேண்டாம். சாதத்தில் போட்டு கலக்கும் போது கொஞ்சம் சரியாக வராது. லைட்டாக அந்த ஒரு கொரகொரப்போடு இருந்தால் தான் நம்ம சாதத்தோடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுக்கணும். நல்லா அந்த லேசான ஒரு கொரகொரப்பு இருக்குது பாருங்கள். அவ்வளோ பர்ஃபெக்டாக மணக்க மணக்க நம்மளோட பருப்பு பொடி தயாராயாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்பெல்லாம் தேவையோ டக்குன்னு சாதத்தை வடித்து இதை நம்ம வந்து நம்ம கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிளேட்டில் கொட்டி எல்லாத்தையும் ஆற வச்சு இந்த மாதிரி பாருங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்.
பருப்பு பொடி ரெடி பண்ணியாச்சு. அதை வச்சு நம்ம சூப்பரான பருப்பு பொடி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். எடுத்துக்கிற சாதத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுத்திங்கன்னா கடாயில் ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சம் பெருங்காயமும் போட்டிருக்கோம், சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுபட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே ஆல்ரெடி ஒரு அரை டம்ளர் சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கோம். அதில் நம்ம இப்போ தாளிச்சதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம பருப்பு பொடி சேர்க்க போகிறோம். வெறும் பருப்பு பொடியை கூட நம்ம சாதத்தில் கலந்து அப்படியே கூட சாப்பிடலாம். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி தாளித்து கொடுத்து விட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுட்டு நம்ம ரெடி பண்ண பருப்பு பொடியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நாங்கள் எடுத்துக்கிற சாதத்துக்கு ரெண்டு ஸ்பூன் பருப்பு பொடி சரியாக இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிற சாத அளவை பொறுத்து பார்த்துட்டு பருப்பு பொடி ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கணும். இந்த டைமில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா பருப்பு பொடியில் நம்ம உப்பு போட்டிருந்தோம். இப்போ உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துட்டு உப்பு இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் நம்மளோட அருமையான பருப்பு பொடி சாதம் தயாராயாச்சு. எங்களுக்கு உப்பு சரியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே பருப்பு பொடியை ட்ரை பண்ணிவிட்டு அதில் இதே மாதிரி பருப்பு பொடி சாதம் செஞ்சுட்டு எப்படி வந்ததுங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.